ஒரு கப்பு சாதம் வச்சு இது வரைக்கும் இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கன்ஃபார்ம்ங்க, கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை இதை செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் கொஞ்சம் சாப்பாடு மிச்சமானா கூட அதை விட்டு வைக்கவே மாட்டீங்க. சில டைமில் நம்ம வீட்டில் சாப்பாடு வடிக்கும்போது கொஞ்சம் சாப்பாடு மிச்சம் வந்துடும். அந்த மாதிரி மிச்சம் வரக்கூடிய சாப்பாட்டில் கூட நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அல்லது நீங்கள் இதுக்காகவே புதுசாக கொஞ்சம் அரிசி போட்டு வடித்து அதை சாதமாக நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. இனிமேல் நம்ம ஒரு கரண்டி சாதம் மிச்சம் வந்தால் கூட அதை நம்ம இப்படி தாங்க செய்வோம். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் சாப்பாடு மிச்சமானாவே வீட்டில் இருக்கக்கூடிய உங்ககிட்ட சொல்லுவாங்க, அன்றைக்கி செஞ்சீங்களே அதே மாதிரி இப்போ செஞ்சிடுங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். இது கூட நம்ம ஒரே ஒரு பீட்ரூட் எடுத்து இந்த மாதிரி கழுவிட்டு அதோட தோலை மட்டும் இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம். இப்போது இந்த தோலை சீவி எடுத்துகிட்டு இந்த பீட்ரூட்டை நான் இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கழுவி எடுத்ததுக்கப்புறமா இந்த பீட்ரூட்டை நம்ம சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பீட்ரூட் வாங்கணுன்னா இது வரைக்கும் நாம் பொரியல் செஞ்சுருப்போம், அல்லது நாம் ஏதாவது ஸ்வீட் கூட செஞ்சு சாப்பிட்ருப்போங்க. ஆனால் இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. இப்போ பீட்ரூட் எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கப்பில் இந்த அளவுக்கு நான் சாதம் எடுத்து வச்சுக்கிறேன். இந்த கப்பு ஃபுல்லாக சாதம் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த சாதம் எல்லாத்தையும் இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ரேஷன் கடையிலேருந்து கிடைக்கக்கூடிய புழுங்கல் அரிசியை வடித்து சாதமாக செஞ்சால் கூட நல்ல உதிரி உதிரியான சாதம் கிடைக்குங்க. அந்த சாதம் கூட நம்ம இதுக்காக பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த சாதம் எல்லாத்தையும் இந்த மிக்சி ஜாரில் எடுத்து போட்டிருக்கிறேன். இப்போ நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த பீட்ரூட் இருக்கு இல்லைங்களா, இது எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது வரைக்கும் பீட்ரூட் பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கன்ஃபார்மாக இது நடக்கும் பாருங்கள். இப்போ நம்ம இதில் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் நம்ம நிறைய தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்தா நம்ம இப்போ அரைச்செடுக்கணும். அரைக்கும் போது எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூனுக்கோ அல்லது 2 ஸ்பூனுக்கோ தண்ணி சேர்த்து அரைச்செடுத்துக்கோங்க. பச்சை தண்ணி ஊற்றி அரைச்சா போதும், சுடு தண்ணி ஊற்றி அரைக்கணும் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. பச்சை தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு அரைச்செடுத்துக்கலாம். லைட்டாக கொரகொரப்பு தன்மை இருந்தாலும் ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பரான ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ அட்ராக்டிவான ஒரு கலராக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடியது எல்லாத்தையும் ஒரு பவுலில் எடுத்து போட்டுட்டோம். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா ஜீரகம்தான். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தை கையில் இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு நசுக்கி இதில் சேர்த்துக்கோங்க. மிக்ஸி ஜாரில் சாதத்தை போட்டு அரைக்கும்போது கூட இந்த ஜீரகத்தை நம்ம சேர்த்து அரைச்சிக்கலாம், தப்பு கிடையாதுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கூடியது பார்த்திங்கன்னா வெள்ளை எள்ளு தான். இதுக்கு பதிலாக நீங்கள் கருப்பு எள்ளும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். வெள்ளை எள்ளு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இது கூட சேர்த்துக்கிறதுக்காக அரை கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிறேன். வறுத்த அரிசி மாவு, வறுக்காத அரிசி மாவு இப்படி எது வேணால் சேர்த்துக்கலாம். கடையிலேருந்து வாங்கியிருக்கக்கூடிய அரிசி மாவு தான் நான் இன்றைக்கி எடுத்துக்கிறேன்.
இதே கப்பில் தான் நம்ம சாதம் எடுத்திருந்தோம். இந்த கப்பில் ஒரு கப் அளவு சாதம் எடுத்திருந்தோம். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்தா போதுங்க. கொஞ்சம் தண்ணி சேர்க்கும்போது முன்ன பின்ன ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாவு சேர்த்துக்கலாம். நாம் இதில் சாதம் சேர்த்துருக்கிறதால இந்த மாதிரி பிசையும் போது கையில் கொஞ்சம் ஒட்டுற மாதிரியே இருக்கும். கொஞ்சம் பிசைஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. சமையல் எண்ணெய், நெய், பட்டர் இந்த மாதிரி எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சமையல் எண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம். முதல்ல நம்ம மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருந்தாலும் கடைசியாக இந்த எண்ணெய் சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கையிலேருந்து பிரிகிற மாதிரியே இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். இந்த பிசையும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காக நம்ம பிசைஞ்சு எடுக்கக்கூடாது. ரொம்ப கெட்டியாக பிசைஞ்சால் நல்லா இருக்காது. சப்பாத்திக்கு பிசைகிறத விட கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே விட்டு நம்ம இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். முதல்ல நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் கொல கொலன்னு இருந்தாலும் டைம் போக போக இந்த மாதிரி தண்ணி எல்லாத்தையும் அந்த அரிசி மாவை அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடும். அதனால் போக போக கொஞ்சம் திக்காயிடும். இப்போ இந்த மாதிரி நான் வந்து ஒரு சில்லி எடுத்து வச்சுக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் எடுத்துக்கலாம். கன்ஃபார்மாக நீங்கள் ஒரு தடவை செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த முறையும் உங்கள் வீட்டில் சாதம் மிச்சமாயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுவீங்க. ஏன்னா டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுலையும் இருக்கும். இப்போ நம்ம ஒரு இடியாப்ப குழாய் எடுத்துகிட்டு அதுக்குள்ளே சில்லு போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இந்த மாவு எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். நான் இப்போ வச்சுருக்கக்கூடிய இந்த மாவை 2 ஸ்டெப்பாக போட்டுட்டேன். இப்போ முதல் ஸ்டெப் பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாகவே இந்த மாதிரி நிரம்பி வந்துடுச்சு. இதை நம்ம இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது அடுப்பில் கொஞ்சம் எண்ணெயை காய வச்சுருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணுங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதை இந்த மாதிரி போட்டுக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ கொஞ்சம் டல்லான பிங்க்கில் இருந்தாலும் இது வெந்ததுக்கப்புறம் பாருங்கள், அவ்வளோ கிறிஸ்பியாக அவ்வளோ ஒரு செம்ம கலரில் நமக்கு அவுட்புட் கிடைக்கும். இதுக்கு நான் இப்போ ஒரே ஒரு ஓட்டை இருக்கிறது மட்டும்தான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு வேறு ஷேப்பில் போடணும் அப்படின்னு இஷ்டம் இருந்தால் நீங்கள் வேறு ஷேப்பில் கூட இதுக்கு போட்டுக்கலாம். இதே மாதிரி நம்ம போட்டு எடுத்தோம்னா ரொம்ப ஈஸியாக நம்ம போட்டு எடுத்துக்கலாம். டக்கு டக்குன்னு நமக்கு வேலை முடிஞ்சுக்கிட்டே இருக்கும். சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இது ஒன்று வேகிறதுக்கு நமக்கு ஒரு 2 மினிட்ஸ் ஆகும். ஒரு நிமிஷம் வேகுனதுக்கு அப்புறமா இதை இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. இது பார்க்குறதுக்கு இந்த பிங்க் கலரில் இருக்கிறதால இது நல்லா வெந்துடுச்சா இல்லையா அப்படின்னு நம்மளால் தெரிஞ்சுக்க முடியாது. அதனால் பபிள்ஸ் நல்லா அடங்குனதுக்கு அப்புறமா வெளியே எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம போடும்போது கொஞ்சம் லைட் பிங்க் கலரில் இருக்கும், வெளியே எடுக்கும்போது நல்லா டார்க் பிங்க் கலரில் நமக்கு கிடைக்கும் பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் தான் இது நல்லா வெந்துடுச்சு அப்படின்னு அர்த்தம். இதை நாம் அப்படியே கடித்து சாப்பிடும்போது இதில் சேர்த்துருக்கக்கூடிய அந்த எள்ளு பார்த்திங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்கும். அதே மாதிரி நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் இதுக்கு. அதனால் நீங்கள் கண்டிப்பாக எள்ளை சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த பீட்ரூட்டை நாம் இதில் சேர்த்துக்கிறதால பீட்ரூட்டோட டேஸ்ட்டோ அல்லது இனிப்பு சுவையோ நமக்கு தெரியும் அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த மாதிரி எந்த சுவையும் இதில் தெரியாது. ஜஸ்ட் பீட்ரூட்டை நம்ம இதில் எதுக்காக சேர்த்துக்கிறோம் அப்படின்னா அதோட அந்த கலருக்காக மட்டும்தாங்க. பீட்ரூட் இதில் கலர் மட்டும்தான் கொடுக்கும், மற்றபடி அதோட டேஸ்ட்டெல்லாம் இதில் சுத்தமாக இருக்காதுங்க.
இப்படி நாம் செய்கிறதால இது நிறைய எண்ணெய் குடிக்குமோ அல்லது இது மொறு மொறுப்பு இல்லாமல் இருக்குமோ அப்படின்னு நீங்கள் பயப்படவே தேவையில்லை. இது எல்லாம் சுட்டு எடுத்ததுக்கப்புறமா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். பத்தாததுக்கு நாம் இதில் சேர்த்துருக்கக்கூடிய அந்த எள்ளு பார்த்திங்கன்னா அங்கங்கே இருக்கிறதால பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அட்ராக்டிவாக இருக்கும் இது. இந்த மாதிரி ஒரேடியாக உங்களுக்கு போடுறதுக்கு முடியல அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கரண்டியை திருப்பி வச்சுட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கூட போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி போட்டோன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸோ அல்லது இந்த மாதிரி ஒரு சிரட்டையோ பின்னாடி கவுத்தி வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி போட்டுக்கலாங்க. உங்களுக்கு எந்த ஷேப்பில் போடணுமோ அப்படி நீங்கள் போட்டுக்கலாம். பெருசாக ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்து பின்னாடி கவுத்தி வச்சுட்டு வட்டமாக போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா கூட நம்ம எண்ணெயில் கவுத்துக்கலாம். அல்லது சின்ன சின்ன டிஃபன் பாக்ஸ் பாத்திரங்கள் கூட நம்ம இதுக்காக பயன்படுத்திக்கலாம். நான் முதல்ல போடும்போது கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டு எடுத்திருந்தேன். இந்த மாதிரி கூட நம்ம போட்டுக்கலாம். இது இப்படி போடும்போது நமக்கு சின்ன சின்னதாக கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இதுலேருந்து எந்த விதமான ஸ்மெல்லும் வராது. குழந்தைங்க ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ்னு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு வச்சுட்டு அவங்க கையில் நீங்கள் தாராளமாக எடுத்து கொடுக்கலாம். கடையிலேருந்து வாங்குறதை விட நல்லா ஹெல்த்தியாக தான் நாம் அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துக்கிறோம். இப்போ நாம் இந்த முறுக்கை உடச்சி பார்க்கலாம். நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கக்கூடிய பழக்கம் இருக்குது, அல்லது அவங்களுக்கு காலையில் நம்ம வந்து ஒரு 10 மணிக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்து அனுப்புகிற பழக்கம் இருக்குது அப்படின்னா கூட டிஃபன் பாக்ஸில் இதை போட்டு அனுப்பி பாருங்கள். எல்லோரும் சண்டை போட்டு ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு அதோட கலர் வந்து அவங்கள ரொம்பவே அட்ராக்ட் பண்ணுங்க.
சபரிமலை நிர்வாக அதிகாரியை தமிழ்நாடு அமைச்சரவை கூட்டம் நிதித்துறை அறிக்கை தொடர்பாக ஆலோசனை.
எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். நம்ம வந்து நார்மலாக செய்யக்கூடிய முறுக்கை விட இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.